இந்த விழா வேருக்கு விழுதுகள் நடத்துகிற ஒரு மகத்தான திருவிழா. இந்த மண்ணில் பொதுவுடைமை கருத்துக்களோடு ஒரு மகத்தான இயக்கத்தை கட்டமைப்பதற்காக கடும்பாடுபட்டு பணியாற்றிய நம்முடைய மகத்தான தலைவர் அருமை தோழர் ஆர்சி என்று நம்மால் அன்போடு அழைக்கப்பட்ட தோழர் ராமச்சந்திரன் அவர்களுடைய நூற்றாண்டு விழா. இந்த விழா ஒரு எளிமையான கம்யூனிஸ்ட் வாழ்க்கை, கம்யூனிஸ்ட் ஸ்தாபன நெறிமுறைகளில் கடுமையான உறுதி, கட்டுப்பாடு, அர்ப்பணிப்பு மிக்க ஒரு மகத்தான பொது வாழ்க்கை, சித்தாந்தத்திலே தெளிவு, இவற்றுக்கெல்லாம் ஏதேனும் இலக்கணம் வேண்டும் என்று சொன்னால் நாம் தெளிவாக சொல்லலாம், நம்முடைய தோழர் ஆர்சி அவர்கள் தான் இவருக்கெல்லாம் இலக்கணமாக திகழ்ந்து என்று சொல்ல முடியும். அப்படி ஒரு அற்புதமான இந்த மண்ணில் மார்க்சிஸ்ட் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சியை கட்டமைத்த ஒரு அற்புதமான தோழர். கம்யூனிஸ்ட் இயக்கம் ஏராளமான தலைவர்களை தந்திருக்கிறார். கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி தான் நம்முடைய தோழர் உமாநாத் அவருடைய நூற்றாண்டு விழாவை சிறப்பான முறையிலே நாம் புதுக்கோட்டையிலே நடத்துகிறோம். நம்முடைய நூற்றாண்டு கண்டிருக்கிற தலைவர்கள் ஏ நல்லசிவன் கொண்டிருக்கிற பல தலைவருடைய விழாக்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் ஒரு ஐந்தாண்டுகளுக்கு முன்னால் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய நூற்றாண்டு பயணத்தை ஒரு பாரம்பரியத்தோடு நாம் நினைவு கூர்ந்தோம். இன்றைக்கு நம்முடைய அன்பு தோழர் ஆர்சியினுடைய நூற்றாண்டு விழாவை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த விழாக்கள் எல்லாம் ஏதோ சடங்காக நடத்துகிற விழாக்கள் அல்ல. இந்த விழாக்கள் ஒரு மகத்தான தியாக வாழ்க்கையினுடைய வெற்றி திருவிழா. ஒரு நூறாண்டு காலத்தினுடைய பயணம் என்று சொன்னால் அது சாதாரணமான பயணம் அல்ல. கம்யூனிஸ்ட் இயக்கம் நடத்தி வந்திருக்கிற பாதை திரும்பி பார்த்தோம்னா இது சந்தித்திருக்கிற அடக்குமுறை, சந்தித்திருக்கிற தியாகம், சந்தித்திருக்கிற மிக கொடுமையான பிரச்சனைகளை வேறு எந்த இயக்கமும் இந்த நாட்டிலே சந்தித்திருக்க முடியாது. சந்தித்திருந்தா அந்த இயக்கம் இருந்த இடம் தெரியாமல் போயிருக்கும். ஆனால் அத்தனை தடைகளையும் உட்கொண்டு கம்பீரமாக இன்றைக்கும் களத்தில் நின்று பணியாற்றிக் கொண்டிருக்கிற இயக்கம் கம்யூனிஸ்ட் இயக்கம் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அந்த இயக்கத்தை கட்டமைத்த, அந்த இயக்கத்தை இந்த மண்ணில் ஆழ அற்புதமாக விதைத்து விட்டு சென்றிருக்கிற நம்முடைய ஆணி வேராக விளங்கியவர் தான் தோழர் ராமச்சந்திரன் போன்றிருக்கிற தலைவர். ஏராளமான கருத்துக்களை சொல்ல வந்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனா நான் மாநில குழுவை மிகுந்த நன்றியோடு பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா இந்த விழாவை திருச்சி நடத்துவதற்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததற்காக நான் மாநில குழுவுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் சொல்ல போனா இது கம்யூனிஸ்ட் இயக்கத்துடைய பாரம்பரியம் மட்டுமல்ல, திருச்சி மாவட்ட இயக்கம் செய்த பாரம்பரியத்தையும் நினைவு கூறுகிற விழா. தோழர் ராமச்சந்திரன், தோழர் உமாநாத் போன்றிருக்கிற தலைவர், திருச்சி மாவட்ட இயக்கம் கொடுத்திருக்கிற தலைவர்கள், மாவட்டத்திலே பணியாற்றி அகில இந்திய மட்டத்துக்கு உயர்ந்த தலைவர்கள். இன்னும் சொல்ல போனா இன்றைக்கு மேடையிலே அந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கிறவர்களாம் நம்முடைய தோழர் வாசி அரசியல் தலைமை குழு உறுப்பினராக இந்த மண்ணிலிருந்து பணியாற்றி இன்றைக்கு அரசியல் தலைமை உறுப்பினராக போயிருக்கிறார். அதே மாதிரி நம்முடைய தோழர் டி கே ஆர் இந்த மண்ணிலிருந்து அரசியல் பயணத்தை துவக்கி இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக, மிகச்சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ளது, ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் மூத்த தலைவராக வாழும் வரலாறாக விளங்கிக் கொண்டிருப்பவர், இன்றைக்கு மாநில செயலாக இருக்கிற நம்முடைய தோழர் சண்முகம், மேடையிலே முடிக்கு இருந்து கொண்டிருக்கிற நம்முடைய தோழர் விஜய், இந்த திருச்சியிலே மாணவனாக இருந்து மாணவர் இயக்கத்திலே பணியாற்றி இன்றைக்கு ஆர்சியுடைய வாரிசாக மட்டுமல்ல, கம்பீரமான முறையிலே பிரண்ட்லைன் பத்திரிகையுடைய ஆசிரியராக ஏராளமான மொழிபெயர்ப்பு செய்து இன்றைக்கும் கருமையான கருமையான பணியை செ- செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தோழர். ஆக மேடையில் இருக்கிற தலைவர் எல்லாம் உண்மையிலே திருச்சியினுடைய பாரம்பரியம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பது எடுத்துக்காட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற தன்னுடைய விழாவாக இந்த விழா அமைந்திருக்கிறது. இந்த நேரத்தில் நான் தந்தர நான் எல்லாருடைய பேரும் சொல்ல விரும்பவில்லை. இன்னும் சொல்ல போனால் அந்த விழாவில் நம்முடைய ஆர்சியினுடைய குடும்பம் இங்கே பங்கேற்றிருக்கிறது. ஆர்சி குடும்பம் சாதாரணமானது. உண்மையிலேயே கடுமையான முறையில் ஆர்சி என்று சொன்னா அந்த வாழ்க்கை ஒரு போராட்ட வாழ்க்கை, ஒரு வலுவான முறையில் இந்த மண்ணில கம்பீரமான முறையில் ஒரு பணியாற்றி இருக்கிற ஒரு வாழ்க்கை. அவர் கேரளாவில் பிறந்திருக்கலாம், சென்னையிலே பணியாற்றி சென்னையிலே மார்க்சிஸ்ட் கட்சியோடு கம்யூனிஸ்ட் இயக்கத்தோடு இணைந்து அங்கே கட்சி உறுப்பினராக இருக்கலாம், அங்கே மாவட்ட குழு உறுப்பினராக இருந்திருக்கலாம். அதற்கு பிறகு திருச்சிக்கு செல்லுங்கள், திருச்சியிலே இயக்கம் ஒரு கடுமையான சிரமத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறது, அந்த இயக்கத்தை மீட்டெடுப்பதற்கு புனரமைப்பதற்கு உங்கள் அமைப்பு பணி தேவைப்படுகிறது என்று சொன்னபோது திருச்சிக்கு வந்து அவர் திருச்சியிலே தொடங்கி இருக்கிற அவர் அவருடைய வாழ்க்கையிலும் திருப்புமுனை திருச்சியுடைய இயக்கத்துக்கு ஒரு திருப்புமுனையாக அமையும் சொன்னா மிகையாகாது. இரண்டாவது காலத்துக்குள் புனரமை பல்வேறு தொழிற்சங்கங்களை புனரமைத்து இந்த மாவட்டத்தில் விவசாய இயக்கத்தை கட்டமைத்து, நான் சொல்லிக்கிட்டே போலாம், ஏராளமான இயக்கங்களை கட்டமைத்து அற்புதமான தோழர் ஆர்சி அவர்கள். அவருடைய குணநலன்கள் சொன்னா ஏராளமா சொல்ல முடியும். பல்வேறு போராட்டங்களை வடிவமைப்பது மட்டுமல்ல, தமிழ்நாட்டு திருச்சியில டிஹெச்எல் சங்கத்தை உருவாக்கியது. ஒரு தொழிற்சங்கத்தை கட்டமைக்கணும்னு சொன்னா அந்த ஒரு சீர்திருத்தவாத சங்கத்துக்குள் பணியாற்றி அதுக்குள்ள மெல்ல அரசியலை கொண்டு சென்று அரசியலே மெல்ல மெல்ல அதை வடிவமைத்து பிறகு அதிலே ஒரு புரட்சிகர தொழிற்சங்கமாக மாற்றுகிற அற்புதமான பணி அவர் செய்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனா ஒரு திரைப்படத்திலே இயக்குநரை போல, திரைப்படத்துல கதாநாயகர் இருப்பாங்க, கதாநாயகி இருப்பார்கள், அவங்க வெளியே தெரிவார்கள். அப்படி வெளியே தெரிகிற போராட்ட தலைவர்களாக பலர் இருந்தாலும் கூட அந்த இயக்கத்தினுடைய அடிநாதமாக அமைப்பை உருவாக்கி அந்த போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கும் நேரத்திலேயே அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்பில் இருந்து இயக்கத்தை உருவாக்கி கட்சியை உருவாக்கி வலுவான வகையிலே கட்டமைத்திருக்கிற ஒரு அற்புதமான அமைப்பாளராக செயல்பட்ட அமைப்பாளர் என்றால் அதற்கான இலக்க முகத்திருக்கிற தோழர் ஆர்சி. அவர் தன் தான் தெரிய மாட்டார், ஆனால் இயக்கத்தினுடைய வளர்ச்சியில் ஒரு ஆர்சி இருப்பார். அப்படி தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ளாமல் இயக்கத்தை முன்னிறுத்துகிற ஒரு அற்புதமான குணம் இன்னைக்கு தேவைப்படுகிறது. இன்னைக்கு என்ன, எல்லாரும் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொண்டிருக்கிற ஒரு காலத்தில், எப்படியெல்லாம் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ளலாம் என்று பேசிக் கொண்டிருக்கிற அரசியல் விழுங்கிக் கொண்டிருக்கிற காலத்தில் தன்னை அல்ல கொள்கையை, சித்தாந்தத்தை, இயக்கத்தை முன்னிலைப்படுத்துகிறது என்ற அற்புதமான கொள்கைக்கு சொந்தக்காரராக விளங்கி நமக்கு பாடமாக இருப்பவர் தோழர் ஆர்சி அவர்கள்.
தொடர்ந்து வகுப்பெடுப்பது ஆசானாக இருந்தார். ஏராளமான வகுப்பு வகுப்பெடுப்பது மட்டுமல்ல, அது ஒவ்வொன்றையும் தன்னை அப்டேட் பண்ணிக்கொண்டு படித்து ஒரு சிறந்த ஆசிரியர்னா சிறந்த மாணவனாக இருக்க வேண்டும். ஒரு வகுப்புக்கு தோழர் ஆர்சி பேசுகிறார் என்று சொன்னா ரெண்டு புத்தகத்தையாவது கோட் பண்ணாமல் இருக்க மாட்டார். அப்படி செயல்பட்டிருக்கிற தோழர் தோழர் ஆர்சி. இந்த மாவட்டத்தினுடைய மார்க்சிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து பிரிந்து மார்க்சிஸ்ட் கட்சி உருவான போது மார்க்சிஸ்ட் கட்சி உருவாக்குற பணியில் மிகச்சிறந்த ஆற்றல் பெற்றிருக்கக்கூடிய தலைவர். இன்னும் சொல்ல போனா ஒரு ஆர்சியை பற்றி சொல்கிற போது அந்த குடும்பத்தை சொல்லணும். ஆர்சி இவ்வளவு சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார், மிகச்சிறந்த ஊழியராக, மிகச்சிறந்த தலைவராக இருந்தார் சொன்னா ஒரு கம்யூனிஸ்டுடைய வாழ்க்கை துணை அந்த குடும்பம் ஒரு மிகப்பெரிய பொறுப்பு வகிக்கிறார். கார்ல் மார்க்சுக்கு ஜென்னின்னு சொல்றோம். அதுபோல தோழர் ஆர்சி அவர்களுக்கு இணையராக அமைந்த தோழர் ஜானகி அம்மாள் அவர்கள் அவருடைய அவருடைய அரசியல் வாழ்க்கையில இணையாக மட்டுமல்ல, அவரும் கட்சி உறுப்பினராக, கட்சி தலைவராக, இந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட குழு உறுப்பினராக, ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளராக, களப்போராளியாக, பல்வேறு புத்தகங்களை மொழிபெயர்க்கிறவராக, மேடை பேச்சாளராக ஒரு மிகச்சிறந்த அரசியல் இணையாக செயல்பட்டார். அது மட்டுமல்ல, ஒரு கடுமையான பொருளாதார நெருக்கடி இன்னைக்கு இருக்கிற மாதிரி கிடையாது. இன்னைக்கு முழு நேர ஊழியர்கள், இன்னைக்கு இருக்கிற அரசியல் இயக்கம், இன்னைக்கு இருக்கிற வசதி இவைகளெல்லாம் கிடையாது. போக்குவரத்து வசதி கிடையாது, தொலைத்தொடர்பு வசதி கிடையாது. ஒரு கடுமையான பொருளாதார நெருக்கடி இருக்கிற காலத்தில் அந்த குடும்ப நெருக்கடியெல்லாம் தாங்கி பிடிக்கிற முறையாக செயல்பட்டவர் தோழர் ஜானகி அவர்கள். அதனால்தான் தோழர் ஆர்சி என்று சொன்னால் அவருடைய வெற்றிக்கு பின்னால், அவருடைய பணிக்கு பின்னால் தோழர் ஜானகி அம்மாவுடைய இணையும் சேர்ந்திருக்கிறது. அவரையும் நேரத்தை நினைவுகூர கடமைப்பட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த குடும்பம் இன்னைக்கு மேடையில் வந்திருக்கக்கூடிய சாதாரணமானதல்ல. இந்த நெருக்கடியான நேரத்தில் அவர் ஆர்சி அவர்கள் இந்த குடும்பத்தை ஒரு அரசியலாக வைத்திருக்கிற வகையில் தான் நம்முடைய தோழர் விஜய் இன்னைக்கு ஒரு உருவான பிரெஞ்சு ஆசிரியராக அதற்கு பிறகு ஏராளமான மொழிகளை மொழிபெயர்த்திருக்கிறார். ஆர் எஸ் எஸ் போன்ற இயக்கத்துக்கு, அதனுடைய சித்தாந்தத்துக்கு நேர் எதிர்முனையாக, ஒரு ஈட்டி முனையாக அதை தாக்குகிற பணியை இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிற தோழராக நம்முடைய விஜய் இருக்கிறார். ஆர் ஆர்சியினுடைய பணியை அற்புதமாக செய்கிறார். அதே போல நம்முடைய அவருடைய மகன் கோபிநாத் வர இருக்கிறார். அதே போல நம்முடைய மேடையில் இருக்கிற ஆர்சியினுடைய மகள் பத்மகுமாரி அவர்கள், அவருடைய கணவர் பி வி சந்திரசேகர், இந்த குடும்பமும் இன்றைக்கும் அரசியலோடு இருக்கிற குடும்பம். கட்சி குடும்பம்னா குடும்பம் அரசியலோடு இருக்கிற குடும்பமாக இருப்பது ஆட்சியில் இருக்கிற போன்றிருக்கிற தலைவர் கொடுத்திருக்கிற மிகச்சிறந்த வழிகாட்டுதல். அவை இப்படி எல்லா முறையிலும் ஒரு மிகச்சிறந்த கம்யூனிஸ்டாக இன்றைக்கு இருக்கிற இளைய தலைமுறைக்கு ஒரு பாடமாக விளங்கி இருக்கிற தலைவர். இந்த மாவட்டத்தினுடைய வரலாறு துவக்கணும்னு சொன்னா அந்த வரலாறில் ஒரு ஆர்சிக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கக்கூடிய ஒரு தலைவராக இருந்த ஒரு ஆர்சியுடைய நூற்றாண்டு விழானா அது திருச்சி மாவட்டத்தினுடைய ஒரு பாரம்பரியமான விழா. இது அந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறோம். மேடையில் இன்னொரு பக்கத்தில் நம்ம ஆர்சியினோடு இணைந்த மூத்த தலைவர்கள் மேடையில் இருக்கிறார். நான் நேரமின்மை காரணமாக பெயர்களை சொல்லல.
இந்த இயக்கத்தில் வேறாக செயல்பட்டிருக்க இந்த தலைவர் இல்லாமல் இந்த மாவட்டத்தினுடைய செங்குடி இயக்கம் இன்றைக்கு மீறு முன் வளர்ந்திருக்க முடியாது. எல்லா வகையிலும் கொண்டிருக்கிற தலைவர்களை நினைவு கூறுகிற, பாராட்டுகிற இந்த பணியை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்ல ஒரு உறுதியேற்கிற விழா இந்த விழா. இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறைக்கு இவைகள் பாடம். நம்மை போன்றிருக்கிறவர்களுக்கு நம்முடைய பேட்டரியை ரீசார்ஜ் செய்து கொள்வதற்கு இந்த விழா பயன்படும். அந்த வகையிலே தான் நம்முடைய கம்யூனிஸ்ட் இயக்கம் இந்த நூற்றாண்டு விழாக்களை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த விழாக்கள் நமக்கு மிகச்சிறந்த வழிகாட்டு விழாக்களாக நம்மை மேலும் மேலும் உறுதியோடு இந்த இன்றைக்கு வந்திருக்கிற சவால்களை சந்திக்கிறதுக்கு ஒரு போராட்ட தளத்தை கொண்டு செல்வதற்கு இந்த விழாக்கள் பயன்படும். உண்மையிலே இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியான காலத்தில் இருக்கிறோம். ஆர்சி இருந்த காலத்தை விட கடுமையான தாக்கு வலதுசாரி தாக்குதல் சந்தித்துக் கொண்டிருக்கிற காலத்தில் அதை சந்திக்கிற ஒரு வலுமிக்க இடதுசாரி இயக்கத்தை, வலுமிக்க புரட்சிகர இயக்கத்தை இந்த மண்ணில் ஆழ அகலமாக வேரூன்ற செய்வோம், விரிவுபடுத்துவோம் என்பதுதான் ஒரு ஆர்சிக்கு நாம் செய்திருக்கிற மிகச்சிறந்த இதாக அஞ்சலியாக இருக்கும் என்ற இந்த நேரத்தில் தெரிவித்து, இந்த விழாவிலே வந்திருக்கிற அத்தனை பேருக்கும், மேடையில் இருக்கிற தலைவர் அத்தனை பேருக்கும் பேரு சொல்ல வேண்டும் சின்னத்துறை அதே மாதிரி நம்முடைய தோழர்கள் மேடை தோழர் சாமியில செயற்குழு சாமிநாதன் இருக்கிறார். மேடையில் இருக்க அத்தனை தலைவர்கள் பேர் சொல்லவில்லை. அத்தனை தலைவர்களுக்கும் இந்த நேரத்திலே பாராட்டு நன்றிகளை தெரிவித்து இந்த விழாவை மீண்டும் ஒரு முறை திருச்சி நடத்துவதற்கு வாய்ப்பளித்தமைக்காக மாநில குழுவுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து என்னுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்களை தெரிவித்து தலைமை உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.